ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி ரிலீஸ் ஆன தனா எஸ்ஏ இயக்கத்தில் விவேக் மெர்சின் இசையில் இன்று வெளியான HITLER Vijay Antony நடித்த இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தில் நீங்கள் கதைன்னு சொல்லப்போனால் அஜித் நடித்து வெளிவந்த சிட்டிசன் படத்தை வந்து கதையை வந்து அப்படி இப்படி மாற்றி மாற்றி இந்த ஹிட்லர் கதையை வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சென்னைக்கு வந்து தன்னோட நண்பனோட அறையில் வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி வந்து அங்கே வராரு. அங்கே வந்தவொடனே அங்கே வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு. அவரும் வந்து ஒரு பேங்க்கில் வந்து வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையில் இப்படியே வந்து ரயிலில் வந்து போய் தான் வந்து அவர் ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வரணும். இப்படி போய்கிட்டு இருக்கையில் திடீர்னு அந்த டைமில் வந்து காதலியை வந்து பார்க்குறாரு. காதலியை பார்த்தோடனே இவருக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்து லவ் ஏற்பட்டுருச்சு. ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க. அப்படியே வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணி பாட்டு இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. சரி, இப்படி இருக்கையில் அடுத்து ஒரு பக்கம் வந்து காமிக்கிறாங்க. அப்போ வந்து சரண்ராஜ் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கிறாரு. அவர் என்னென்னா எத்தனை கோடி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் வந்து தான் இந்த இடத்துல வந்து ஜெயிக்கணும், யாருக்கு எப்படி காசு கொடுப்பீங்களேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கோடி கோடியாக பல கோடி ரூபாய் வந்து ஒரு பெரிய கண்டெய்னர் இந்த மாதிரி இதுங்களை வச்சு வந்து மக்களுக்கு வந்து எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நைஸாக வந்து கொண்டு போனாங்க. இப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கையிலே வந்து திடீர்னு பார்த்தோன்னா அந்த பணம் வந்து திடீர்னு காணாமல் போயிடுது. அதை யாரோ ஒருத்தவங்க வந்து கொள்ளடிச்சிடுறாங்க. சரி, கொள்ளடிச்சது இல்லாமல் அவரோட ஆலயம் வந்து சில பேரை வந்து இவங்க வந்து கொன்றாங்க. இந்த வழக்கை வந்து கௌதம் மேனன் வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து அதை வந்து கண்டுபிடிக்க வந்து வர்றாரு. இப்படியே வந்து கௌதம் மேனன் வந்து நோண்டி நொங்கெடுத்து உள்ளே போயிட்டு கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் வந்து விஜய் ஆண்டனி தான் வந்து இந்த படத்தை வந்து பணத்தை வந்து எடுத்துருக்கிறாரு அப்படின்ட்டு. சரி, இந்த பணத்தை இவர் தான் எடுத்தார், அதுக்கு பின்னாடி வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தே நம்ம தெரிஞ்சிடும் எப்படின்னா விஜய் ஆண்டனி தான் அந்த பணத்தை எடுத்துருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஒரு கதைன்னு ஒரு ட்விஸ்ட் வேணும். ஒரு ட்விஸ்ட் இல்லாத ஒரு மொக்க கதையை வந்து விஜய் ஆண்டனி எடுத்துக்கிறாரு. கொஞ்சம் பழைய கதையாக இருந்தால் கூட ஒரு சுவாரஸ்யமாக ஏதாவது ஒன்று எதுவுமே கிடையாது. படத்தில் ஆரம்பத்திலே வந்து விஜய் ஆண்டனி தான் அந்த படத்தை எடுத்தாரு, கொள்ளை அடிச்சிருக்காரு, இவர் தான் வந்து கொலை செஞ்சுருப்பார் அப்படின்னு படம் பார்க்கும் சின்ன குழந்தை கூட தெரியும். அந்தளவுக்கு அந்த படத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. இது போன்ற எத்தனை சினிமா பார்த்தாலும் ஏதாவது ஒன்றாவது வந்து புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட கடைசி வரை வந்து நமக்கு வந்து வித்தியாசமாக தான் இந்த படத்தை வந்து அமைஞ்சிருக்குது. பொருத்தமில்லா விக்வயத்த கேர் ஸ்டைலு, விஜய் ஆண்டனி வந்து சின்ன வயசு மாதிரி துள்ளி துள்ளி ஓடுறது, ஓடி போய் காதலிக்கிறது, அவர் வித்தியாசமாக குழந்த மாதிரி பேசுகிறது, ஊன்னு முறைச்சிக்கிட்டு இருந்த விஜய் ஆண்டனி இப்படி வந்து சின்ன பசங்க மாதிரி குஷியாக இருந்தால் யாருக்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் படம் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டனி வந்து ஆக்ஷன் காட்சியில் வந்து அதிரடி வச்சா கூட பிச்சைக்காரன் போன்ற படத்தில் வந்து எடுத்திருக்காருல, அதே மாதிரி ஏதாவது ஒரு கதையை கொண்டு வந்தால் இவர் வந்து அப்படியே வந்து பிடிச்சவனை வந்து விடவே கூடாது. அந்த அளவுக்கு தான் இவர் வந்து பண்ணால் தான் அந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தில் ஆறுதல் வந்து ஒரு விஷயம் கூட கிடையாது. கதாநாயகி ரியா சினிமா நடிப்பு வந்து பார்க்க கொஞ்சம் சீனியர் கதாநாயகி போல் வந்து நல்லா துரு துருன்னு நடிச்சிருக்கும். அவங்க நடிப்பு, காதல் காட்சிகள் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட காட்சிகள் மட்டுமே இயக்குனர் இளமையை வந்து திரும்பி இருக்கிறாரு.
தமிழ் சினிமாவில் வந்து பல படங்கள் பார்த்த அதே கெட்ட அரசியல் தான் சரண்ராஜ். இத்தனை வயதுலேயும் வந்து துடிப்புடன் வந்து நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவரோட தம்பியாக இயக்குனர் தமிழ் வந்து நடிச்சிருக்கிறாரு. அண்ணனை விட தம்பிக்கு தான் வந்து அதிக காட்சியில் வந்து இந்த படத்தில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெபுட்டி கமிஷனராக கௌதம் மேனன் அவருடைய வழக்கமான பேச்சு பார்வையான போலீஸ் அதிகாரியாக மிரட்டியிருக்கிறாரு. விவேக் மெர்வின் இசை வந்து பாடல் அப்படி கூட ஒன்றும் கூட சரியாக கூட அமையலைன்னு தான் சொல்ல முடியும். கிளைமேக்ஸ் நேரத்தில் வந்து ஒரு கவர்ச்சி பாடல் நடனத்தை வந்து 90s கதை தான் என்பதை வந்து உறுதி செய்து இந்த படத்தை சண்டை இயக்குனர் முரளி கடுமையாக வந்து உழைச்சிருக்காரு. நவீன்குமார் ஒளிப்பதிவு, ரயில் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். படத்தில் சஸ்பெண்டுக்கு காரணமான அந்த கிராமத்து விபத்து, அது சம்மந்தப்பட்ட காட்சிகள் நம்ம வந்து நெஞ்சை வந்து உருக வைக்கும். படத்தை ஸ்டார்டிங்கில் ஆஹா அந்த படம் வேறு லெவலில் அமைய போகுது அப்படின்னு. இன்னும் அப்படி இப்படின்னு வசதி இல்லாமல் சில படங்கள் வந்து இருக்குது. அது போல் தான் இந்த படம் வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் வந்து பாதிக்கப்பட்டவங்க வலியை படம் முழுவதும் அடித்தளம் வந்து இயக்குனர் வந்து கடத்தி இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இது பாதிக்கப்பட்டவங்களே வந்து எதுக்கு அவங்க வந்து பாதிக்கப்பட்டாங்க, இவன் வந்து எதுக்கு இது பண்ணுறான்னு சொல்லிட்டு பழைய படத்தையே வந்து போட்டு அரைச்சமாகவே அரை அரைன்னு அரைச்சி வச்சுருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாமா கேட்டால் இந்த படத்தை வந்து ஒரு தடவை விஜய் ஆண்டனி எப்படி தான் நடிச்சிருக்காரு வித்தியாசமாக சின்ன பையன் மாதிரி க்யூட்டாக துள்ளி துள்ளி ஓடுறாரு அப்படின்னு நினச்சவங்க இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 2 ஃபைன் கொடுக்கேன். ஓகே, வீக்கெண்டில் போகிற அடிச்சுன்னா பார்த்து ஒரு தடவை பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மூவி பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.